அடுத்து அடுத்து அடுத்து.
சரி, கபடி ரெடியா இருக்கீங்களா?
என்னங்கடா விளாடுங்கடா.
ஏங்க ஆட்டா பிடிப்பேன். போடா போடா. ஏய், என்னடா நின்றுகிட்டு இருக்கீங்க?
சண்டை போடாம உட்காருங்க.
டேய் டேய் டேய், அப்படி ஓட. டேய், யார் இருக்கா? லூசு மாதிரி ஆடுறாங்கக்கா. உங்க வீட்டுல நானே பைத்தியம் முடிச்சிருவேன்.
இங்க பாரு, மாத்து மாத்து ஓடுறா ஓடுறா.
என்னடா செய்றீங்க? தொடுறா தொடுறா.
அவுட்டு அவுட்டு.
இப்ப நான் இல்லையா? அக்கா, இப்ப அவுட் ஆனவனு பின்னால வந்தான்.
உட்காருங்க, மாத்தி உட்காரு. மணிமாறா இங்கிட்டு திரும்பி உட்கார். நீ அங்கிட்டு திரும்பி உட்கார்.
டேய் டேய்
தர்சன தர்சன பாரு.
தட்டு விட்டுருணும். சரி, நீ தட்டக்கூடாது.
ஏ வாங்க, ஏ பாடி வா. ஆ ஏ ரெடி வாடா.
எங்கடா பூந்து ஓடுறோம்?
ஏய் ஏய்,
நீ ஓடுறா.
குடி தொலைடா டேய்.
இது எலிடா, அது பூனைடா. இது
ஏய், நீ தட்டு விடுறா. தொடுறா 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 தொடுறா, நீயா பிடிக்க முடியாதா?
சொல்றா சொல்றேன், நீ ஏன் ஓடிக்கிட்டு இருக்கடா?
ஏ தர்சன் ஆட்டோல இருக்கான்டா.
போடா. அவுட்ரா, Out out.
தொட்டுட்டான். இப்ப கோவிலே ஆன்சர்.
சரி, நான் போய் எலியா இருக்கேன்.
ஏ நான் இல்லையா இருக்கேன், நீ புரியாது.
நான் எலியா இருக்கேன். சரி, பூனையா இருக்கவா? சரி,
நான்
சரி போ.
யார பூனை?
ஓப்பாளு.
ஏ தர்ஷனே தொடுங்கடா, தர்ஷன் ஆட்டோல இருக்கான்.
என்ன எதுக்குடா வர?
தம்பி ரிட்டர்ன் போக கூடாது.
ஏமா தொடுறான்? அந்த அந்த அவுட்டு பாரு.
எங்க ஊடா வரியா?
அப்படிதான் தொடணும். சரி, மறுபடியும் சுத்து.
இப்படி இருக்கு, இப்படி தரணும், அப்படி இருப்பேன், அப்படி தரணும்.
இப்ப குர்ரா, இப்ப குர்ரா அவனுக்கு. ஓடா ஓடா, சுத்தி ஓடா. இப்ப மணிக்கு கொடுத்துருக்கணும்.
எனக்கு
புர்றா புர்றா.
அவனுக்கு தள்ளி விட்டுக்கங்க.
ஏ மாத்தி மாத்தி குடுங்கடா, ஒரே ஆளு கொடுத்துக்கிட்டு.
ஏய் ரிட்டர்ன் வரக்கூடாது, அப்புறம் என்ன ஓடணும்?
அப்படி என்ன அந்த
இப்ப எங்கிட்ட இங்கிட்ட தான் இங்கிட்ட வரக்கூடாது.
சுத்தி வாடா.
ஏ தர்சனத்துக்கு தொடுறா. கோகுல அப்படியே தர்சனத்தோடு அவன் கொஞ்சத்தை விளையாட்டும். அது தர்சன் வந்துச்சு. புடி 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 புடி.
ஓட்டைக்குள்ள போகக்கூடாது, அப்படியே சுத்தி சாதா விடுறா. மணி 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 மணி.
ஒரு அரை எடுத்து உட்கார்றா கோமா. பட்டத்தை அழிச்சிட்டாங்க.
ஐயோ.
போயிட்டு ரிட்டனே
அதை எடுத்து போய் வைடா வீட்டுல.
போற பிச்சு பிச்சு. டேய்.
வை, நான் தான் வைக்க சொன்னேன்.
உட்காரணும்.
எதுக்கு முடிவே இல்லையாடா அந்த விளையாட்டுக்கு? சரி வாங்க, வா, வேற விளையாட்டு விளையாடுவோமா?
சுத்தி சுத்தி.
நான் கபடில வரேன்.
இடியாப்பம் இடியாப்பம். ஹாய் ஹாய் மக்களே. லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.